வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மிதுன ராசி. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த மிதுன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, வருகின்ற நாட்களில் எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கும், எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு, அதே மாதிரி என்ன செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாங்கள் சொல்கிற ஒரே ஒரு குணம் உங்களுடைய மிதுன ராசி அன்பர்களுடைய குணத்தோடு பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் இதை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மிதுன ராசி அன்பர்கள் ரொம்ப சுறுசுறுப்பானவங்க. அதே மாதிரி கொஞ்ச நேரம் கூட இவங்களால சும்மா இருக்க முடியாது. ஒரு தொழிலுக்கு பல தொழில் செய்யக்கூடியவங்க. வீட்டில் ஒரு தொழில் செய்கிறாங்கன்னா வெளியில் வந்து பார்த்திங்கன்னா வேற ஒரு தொழில் இருப்பாங்க. அதே மாதிரி கொஞ்ச நேரம் கூட வீட்டில் இருக்க இருக்கிறதுக்கு பிடிக்காது. வெளியில் நண்பர் கூட உறவும் கூட வெளி வட்டாரத்தில் நிறைய நண்பர்கள் உறவுகள் இவங்களுக்கு அதிகம் இருக்கும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, குறிப்பாக இந்த மிதுன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். மிதுன ராசியில் மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் உங்களுடைய முயற்சி எல்லாமே வெற்றியாகக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. முயற்சிகள் ஒவ்வொன்றாக இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் செவ்வாய் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரித்து நெருக்கடிகளை ஏற்படுத்தினாலும் கூட பதினொன்றில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் சூரியன் உங்களுடைய நிலையை மாற்றுவார். பெரிய திட்டங்களை தீட்டுவீங்க. அந்த திட்டங்கள் எல்லாமே வருகின்ற நாட்களில் வெற்றியாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். முடங்கி கிடந்த உங்களுடைய தொழில் வீறு கொண்டு எழற மாதிரி ரொம்ப நாளாக போராடிட்டு இருந்திருப்பீங்க. அந்த தொழிலை எப்பட்றா முன்னுக்கு கொண்டுட்டு வர்றது அப்படிங்கிற மாதிரி போராடிட்டு இருந்திருப்பீங்க. இனி அந்த நிலை மாறும் அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு முன்னேற்றத்தை, நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் அமோகமான லாபம் கிடைக்கும். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இதுனா வரைக்கும் சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்திருக்கும். ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து போட முடியாத, மனம் ஒத்து போக முடியாமல் கூட்டு தொழிலிருந்து விலகிடலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட வந்திருக்கும். ஆனால் அந்த நிலை இனி மாறும் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். தந்தை வழி உறவுகளால் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும் அப்படின்னு சொல்லலாம். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு செல்வாக்கு உள்ள நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கு முக்கிய பொறுப்புலாம் இந்த டைம் கிடைக்கும். பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ராசிநாதன் புதன் பத்து மற்றும் பதினொன்றாம் இடத்துல வந்து சஞ்சரிக்கிறார். இது வந்து ரொம்ப யோகமான பலன் அப்படின்னே சொல்லலாம். திட்டங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்தையும் நின்று நிதானமாக சிந்தித்து செயல்படுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு. வியாபாரிகளாகட்டும், கலைத்துறையை சார்ந்த அன்பர்களாக இருக்கட்டும், புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். ஏன்னா விரயஸ்தானத்தில் குரு மே பதினொன்று வரை பார்வை இருக்கிறதுனால நிறைய நற்பலன்கள் உங்களுக்கு வழங்குவார். எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டத்தில் கல்வியில் நல்ல ஒரு மேன்மை அடையக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். சேமிப்பு உயரும். பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபதாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம். அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய ஸ்ரீரங்கநாதரை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே குறைந்து நல்ல ஒரு சுபிட்சம் உண்டாகும். நம்பிக்கையோடு வழிபட்டுடுவாங்க. இந்த மிருகசீர நட்சத்திரக்காரங்க ஸ்ரீரங்கநாதரை வழிபடுங்க. முடிந்தால் ஒரு முறை ஸ்ரீரங்கம் போய் ஸ்ரீரங்கநாதரை வழிபட்டுட்டு வர்றது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். அதே மாதிரி இந்த மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மாத தொடக்கத்திலேயே பத்தில் சஞ்சரிக்கும் புதன் ராகுவும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துகிற இடத்துல இருக்கிறாங்க. வியாபாரத்தில் தொழிலெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வெளிநாடு முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் பாக்கியஸ்தானத்தில் பயிற்சியாகும் ராகு பொருளாதார நிலையை படிப்படியாக அதிகரிப்பார். யோகம் அதிகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். புதிய திட்டங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. நல்ல ஒரு லாபமும் கிடைக்கும். கேதுவும் மூணில் சஞ்சரிப்பதனால முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாகும். தடைப்பட்ட வேலை ஒவ்வொன்றாக இந்த காலகட்டத்தில் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். புதன் சாதகமாக இருக்கிறதுனால வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வங்கியில் கூட நீங்கள் பணம் கேட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த பணம்லாம் கிடைக்கும். அரசு வழியில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிதாக ஏதாவது அரசு சம்பந்தமான விஷயத்திற்காக கொஞ்சம் அனுமதி வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வரவேண்டிய பணம் கரெக்டான டைமில் வரும். வெளிநாடு செல்வதற்கான முயற்சிகளில் இந்த காலகட்டத்தில் ஈடுபட்டீங்கன்னா அதற்கான வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். என்றாலும் கூட ரெண்டில் செவ்வாய் சஞ்சரிப்பதுனால குடும்பத்தில் கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். வார்த்தையில் ரொம்ப நிதானமாக இருங்க. அவசரப்பட்டு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. கவனமாக நிதானமாக வார்த்தையை தடிமனாக பேசாமல் இருந்தீங்கன்னா மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமையும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கல்வியில் சிறந்த ஒரு மாணவன் அப்படிங்கிற பெயர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. விவசாயிகளை பொறுத்த வரையிலும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
பணிக்கு செல்றவங்க பணியில் நல்ல ஒரு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ இடமாற்றமோ இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாளாக சொத்து பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு அந்த சொத்து பிரச்சனையெல்லாம் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை, நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம். அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்க வாராகி அம்மனை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு வாராகி தாயை வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதிர்ஷ்டமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. ஏன்னா குரு பகவான் விரயஸ்தானத்தில் இருப்பதனால சுப செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இடம், வீடு, வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. அவருடைய பார்வையால் உடல் நலத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மனதில் இருந்த அந்த குழப்பம், பயம், படபடப்பு இது எல்லாமே குறையும். இது நாள் வரைக்கும் ஒரு சிலருக்கு ரொம்ப குழப்பமாக இருக்கும். நம்ம கரெக்டான முடிவு தான் எடுத்திருக்குமா, நம்ம கரெக்டான பாதையில் தான் போகிறோமா, நம்ம இந்த தொழில் செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில ம மனநிலையோடு இது நாள் வரையிலும் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க செயல்பட்டிருப்பீங்க. இனி அந்த நிலை மாறும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிலை நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. மறைந்திருந்த புகழ் இந்த டைமு வெளிப்படும் அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு சமுதாயத்தில் நல்ல ஒரு அந்தஸ்து, அதிகாரம் உள்ள நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. ஏன்னா இந்த நிலை பதினொன்றில் சூரியன் செயலில் நல்ல ஒரு லாபத்தை ஏற்படுத்துவார். வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உண்டாக்குவார். புதிய தொழிலை தொடங்க வைப்பார். வரவேண்டிய பணம் கரெக்டான டைமில் வரும். ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் ராகு கேது உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். தைரியமாக செயல்படுவீங்க, நினைத்ததை சாதிப்பீங்க. மாதம் முழுவதும் புதன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். ராசி அதிபதி புதன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைத்ததை நடத்துவீங்க. தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், குடும்ப சூழ்நிலையாகட்டும், என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து நினைத்து சாதிப்பீங்க. அதே மாதிரி கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும். வாங்க நினைத்த சொத்தெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. ஒன்பதில் வந்து சனி பகவான் இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். இதுவரை நீங்கள் என்னென்ன பிரச்சனையெல்லாம் சந்திச்சிங்களோ அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கணவன் மனைவியிடையே இருந்த அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைங்க மூலியமாக கூட ஒரு சில பிரச்சனைகள்லாம் இதனால் வரைக்கும் இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். மாணவர்களை பொறுத்த வரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலாளர்கள்லாம் உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பு இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். நல்ல ஒரு சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பதவி உயர்வு கூட ஒரு சிலருக்கெல்லாம் கிடைக்கும்.
ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம். அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய அன்னை பார்வதி தேவியை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். அதுவும் வெள்ளிக்கிழமையில வழிபடுங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும், சுபிட்சம் உண்டாகும். நம்பிக்கையோடு வழிபடுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.